ஓட ஓட.
தண்ணிகளை சாம்பல்களை குங்குமங்களை திருநர்களை எலும்பிச்சக்காரி ஆதிபராசக்தி எட்டு கையம்மா அரடத்து நாயகர் அரபலீஸ்வரம் மாசி பெரியண்ணா. ஆனா வீடியோ மட்டும் எடுத்துனே இருக்கிற பாரு, இதுதான் பிடிக்காது.
அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்கு. பியூர் வெஜ், ஆனா நான்வெஜ் ஸ்டைல பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு. கொல்லிமலையை நாசம் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வராங்க. என்ன பண்ணி தொலைகிறது மக்களே. அட்டைப்பூச்சி ரத்தம் ரத்தம் குடிச்சிட்டு இருக்கு. வணக்கம் தோழர்களே, நான் தான் உங்கள் ஜேபி. நாம் இன்னைக்கு எங்க போக போறோம்னா கொல்லி ஹில்ஸ், அதாவது கொல்லிமலைக்கு போக போறோம். அதோட ரகசியங்கள் என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சொல்லாதையும் இருந்திருக்கிறாங்க. சரி, என்ன நாமளும் அப்படியே ஒரு பிளாகா போடுவோம், சும்மா வீரப்பனாரை பத்தி மட்டும் போட்டுட்டு அப்படியே நம்ம ரொம்ப போரிங்காக இருக்கும் நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு. அதனால தான் வந்து கொல்லிமலை ஒரு ட்ரிப்பு போவோம் அப்படின்ட்டு போயிட்டு இருக்கோம். நிறைய ஹிஸ்ட்ரிஸ் இருக்கு, மிஸ்ட்ரிஸ் இருக்கு, அட்வென்ச்சர்ஸ் இருக்கு, ஒரு ஹிடன் ஸ்பாட் இருக்கு. கண்டிப்பா வீடியோவை முழுசா பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். வாங்க போகலாம். தோழர்களே, ஃபைனலா கொல்லிமலையோட அடிவாரம், அதாவது இந்த காரவள்ளி அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புங்க, இங்க வந்துட்டோம். இப்போ இதுக்கு மேலேருந்து வந்து ஃபுல்லா பாத்தீங்களா ஃபாரஸ்டா தான் இருக்கும். ஃபுல்லாவே வந்து ஃபாரஸ்ட் தான். தமிழ்நாட்டிலேயே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஹில்ஸ் டிராவலிங் அப்படின்னா கொல்லிமலையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எழுபது ஏர்பின் பெண்டுகள் இருக்கு. வா, காலையிலேயே ட்ரக்கிங்லாம் பாருங்க எத்தனை பேர் போயிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. பைக் டிராவலர்ஸ்க்கு பயங்கரமான ஏத்த இடம் இதுதான். கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் இருக்கும் நான் பல கோயில்கள் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு சுத்திட்டு இருக்கும்போது இந்த கொல்லிமலை வந்து என்னை லைஃப்ல வந்து நிறைய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஆஹ் கொல்லிமலை நிறைய பேர் சொல்லுவாங்க அமானுஷ்யங்கள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா இருக்கு. அதே போல பாசிட்டிவ் எனர்ஜியும் பயங்கரமா இருக்கு, வேற லெவல்ல. ஏன்னா பதினெட்டு சித்தர்களும் இந்த கொல்லிமலையை தேடிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து இங்க அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் அதிகமா இருக்கு. அதே மாதிரி வேற எங்கேயும் கிடைக்காத மிக அரிதான மூலிகைகள்லாம் வந்து இந்த கொல்லிமலைகளை கிடைக்கும். வாங்க அப்படியே டிராவல்ல பாருங்க. எழுபது ஏர்பின் பெண்டுகளும் ரொம்ப டேஞ்சரஸா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு நோட் பண்ணிட்டு வாங்க.
நல்லா தான் வந்துட்டு இருந்தது. என்னாச்சுன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, மரம் வந்து ரோட்ல வந்து கொஞ்சம் கீழே இறங்கி வளர்ந்துருக்க மாட்டிருக்கு. அதெல்லாம் வந்து இப்போ வெட்டி அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. இந்த பதினெட்டு சித்தர்கள்லாம் எல்லாம் ஒண்ணு கூடி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு தேவதை உருவாக்கியிருக்காங்க. அவங்க என்னன்ட்டா இங்க வந்து நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, வேற யாரும் அந்நியர்கள் வந்து இந்த வனப்பிரதேசத்துக்குள்ளார வரக்கூடாது, மூலிகைகள்லாம் திருடக்கூடாது அப்படின்ட்டு வந்து தப்பான ஆள்கள் யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு என்ன சொல்றதுன்னா, கேரளா சைட்லாம் பாத்தீங்களா யட்சினி இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம சைட்ல பாத்தீங்களா தேவதைகள் அந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்க அது அந்த தேவதைக்கு பேர் என்னன்னா கொல்லிப்பாகை. அது இங்கதான் வந்து கொல்லிமலையில தான் இருக்காங்க அவங்க. அவங்களுடைய அனுமதி பெற்றாதான் நம்ம வந்து இந்த வனத்துக்குள்ளாரே வர முடியுங்கிறது ஒரு சூட்சமமான விஷயம். நிறைய பேரால வந்து வர முடியாது, கொல்லிமலைக்கு வர முடியாது. பாதி தூரம் வருவாங்க, வளைஞ்சிட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா ஹில்ஸ் ஏற டைம்ல ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி அப்படியே வளைஞ்சிட்டு நாமக்கல் போயிடுவாங்க. நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா சுத்தமான உள்ளத்தோடு தான் இந்த கொல்லிமலையில கொல்லிமலைக்கு வரணும். வேற ஏதாவது தவறான விஷயத்தோட நோக்கத்தோடயோ இந்த கொல்லிமலைக்கு காலை எடுத்து அடியை எடுத்து வச்சாலே அவங்களுக்கு பிரச்சனை கண்டிப்பா இருக்கு. இது வந்து என்னன்னா நிறைய நான் பார்த்துருக்கேன், அதனால நான் சொல்றேன். கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏழு வருஷமா இந்த கொல்லிமலையை நான் சுத்தி இருக்கேன். அந்த அனுபவத்துல சொல்றேன். நல்ல எண்ணத்தோட வாங்க. நிறைய ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கு, நிறைய ஆன்மீகங்கள் சம்பந்தப்பட்ட நிறைய இருக்கு. ஆஹ் முக்கியமா சொல்லணும்னா ஆகாய ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அரப்பளீஸ்வரர் கோயில் இருக்கு. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போற இடம் தான். ஆனா வந்து உங்க எண்ணங்கள் சரியா இருக்கணும். சரியா இல்லைன்னா பிரச்சனையை தான் தேடிக்கிங்க. அந்த அளவுக்கு வந்து இங்க இருக்கிற காவல் தெய்வம் வந்து சக்தி வாய்ந்தது. கொல்லிமலையில நாம உள்ள என்ட்ரானதும் முதல் தெய்வமும் பாக்குறது வந்து பாத்தீங்களா இந்த நாச்சியம்மன். இந்த நாச்சியம்மன் வந்து நிறைய பேர்த்துக்கு குலதெய்வமாக இருக்கு. இங்க வந்து கெடா விருந்து கறி வெட்டி பயங்கரமான கோலாகலமா வந்து திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க. அப்படியே வாங்க, இங்க பாருங்க.
மகளே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கொல்லிமலையுடைய முதல் ஸ்டாப்பு அது என்னன்னா நம்ம சோளக்காடு. செவன்ட்டி ஏர்பின்ஸ் வந்து தாண்டியாச்சு. சோளக்காடு அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பழங்குடி மக்கள் சந்தையே இருக்கு. எல்லா விதமான மூலிகை பொருட்கள் மற்றும் பழங்கள், காய்கறிகள் எல்லாமே இயற்கை முறையில் வ விளைஞ்சது. எந்த பூச்சி மருந்து எதுவுமே கிடையாது. எல்லாமே இயற்கையாக விளைஞ்சது இங்கே கிடைக்கும். தேவையானங்க எல்லாமே வந்து இங்கே வந்து வாங்கிக்கோங்க, பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். எல்லாமே ரேட்டெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ரேட்லாம் கிடையாது, ஆவரேஜாக தான் இருக்கும். சந்தையை பாருங்க. பழங்குடி மக்களுக்காகவே வந்து இந்த நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் வந்து அமைச்சு கொடுத்த சந்தை தான் இது. அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தோம்னா அதை தாண்டினதுமே அரசு மதுபான கடை. தயவு செஞ்சு அப்படியே இங்கே காட்டுங்க ஐயா, அதான் பாருங்க ஐயா அரசு மதுபான கடை. தயவு செஞ்சு ஹில்ஸ் வந்துட்டோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு மதுபானம் சாப்பிட்டு ஃபுல்லாக சரக்கு அடிச்சுட்டு கண்ட இடத்துல தான் பாருங்க, வாட்டர் பாட்டில்ஸ், சரக்கு பாட்டில் எல்லாமே இருக்குங்க. கொல்லிமலையை நாசம் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வராங்க. என்ன பண்ணி தொலைகிறது, ஃபுல்லாக சரக்கு அடிச்சிடுறாங்க, கண்ட இடத்துல போட்டுறாங்க பாட்டில. வெறும் குப்பை தாங்க இந்த க இந்த ஒயின் ஷாப் பக்கத்துல. அந்த அளவுக்கு கன்றாவியா இருக்குங்க. முக்கியமா இங்க வந்து அதிக விளைச்சல் என்ன அப்படின்னா மிளகு தான். மிளகு வந்து நல்ல விளைச்சல். அன்னாச்சி இருக்கு. நெல் நெல் வந்து இங்க அறுவடை பண்றாங்க. நெல்லும் இங்க வந்து நல்ல விளைச்சல்ல இருக்கு. அதே மாதிரி இயற்கையான முறையில சாம்பிராணிகள்லாம் இங்க தான் கிடைக்கும் கொல்லிமலையில. நிறைய வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள்லாம் வந்து இங்க வாங்கிட்டு போகலாம். சமையலுக்கு தேவையானது பட்டை, லவங்கம், கசகசா, சீரகம், கடுகு, மிளகு. முக்கியமாக மிளகு எவ்வளோ நாளும் வாங்கிட்டு போகலாம், எவ்வளோ நாளும் கிடைக்கும். ஏன்னா சுற்றி சுற்றி வந்து மிளகே தான் விளைச்சல் போட்டிருக்காங்க. இந்த இடத்த நோட் பண்ணிக்கோங்க. கொல்லிமலை மூலிகை வனம். நான் சொன்னேன் இல்லையா, அப்படியே வீடியோ கண்டினியூஸாக பாருங்க. நிறைய மிஸ்டீரிஸ் இருக்கும், கண்டினியூஸாக பார்த்துட்டே வாங்க, நல்லாயிருக்கும். முதல்ல வந்து அந்த அம்மாவை, அதாவது இந்த வனதேவதை எட்டுக்கை கொல்லிப்பாகை அம்மாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம எதுனாலும் பண்ணணும். நேராக வந்து நம்ம அவங்க கிட்ட வந்து வாக்கு உத்தரவு கேட்கணும். இதுதான் முறை. கொல்லிமலை வரணும் அப்படின்னா இதுதான் முறை. நிறைய பேர் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலான்ட்டு வராங்க. ஆனால் இது கிடையாது. பதினெட்டு சித்தர்களும் ஒருத்தர் விடாம அதற்கு மேலே இருக்கிற சித்தர்களும் வந்து இந்த பூமியில வாழ்ந்திருக்காங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு வந்து புனிதமான இடம்னு பார்த்துக்கோங்க. சும்மா சாதாரணமான இடம் கிடையாது. அதே மாதிரி கடையேழு வள்ளல்கள் ஒரு ஒருவரான வல்வில் ஓரி அவர்கள் ஆண்ட ஏரியா தான் அந்த கொல்லிமலை. இந்த இந்த இடத்த பத்தி பொன்னியின் செல்வன்ல கூட நாவல்ல கூட இருக்கும். நந்தினி கடைசியா வந்து இங்க வந்து இந்த ப பாண்டிய மன்னர்கள் கிட்ட தஞ்சம் அடையும் போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்க வந்து தஞ்சம் அடைவாங்க. அதான் கொல்லிமலைக்கு வருவாங்க. அதோட அந்த நாவல் முடியும். அடுத்தது வந்து வேற நாவல் வரும். அந்த மாதிரி வந்து ரொம்ப முக்கியமான வரலாற்று சிறப்பு மிக்க ஏரியாக்கள்லாம் இருக்கு. அப்படியே கண்டினியூஸா பாருங்க, ஜாலியா இருக்கும்.
அப்படியே கொடுப்பா. ஓம் சக்தி கஞ்சி கமசி மாரி மாகாளி அகுரகாளி பச்சைக்காளி நெருப்புகாளி தண்ணிக்காளி சாம்பல்காளி குங்குமகாளி திருநீர்காளி எலும்பிச்சக்காரி ஆதிபராசக்தி எட்டு கையம்மா அரடத்து நாயக அரபலீஸ்வரம் மாசி பிறண்ணா. ஓம் சக்தி கஞ்சி கமசி மாரி மாகாளி அகுரகாளி பச்சைக்காளி நெருப்புகாளி தண்ணிக்காளி சாம்பல்காளி குங்குமகாளி திருநீர்காளி எலும்பிச்சக்காரி ஆதிபராசக்தி எட்டு கையம்மா அரடத்து நாயக அரபலீஸ்வரம் மாசி பிறண்ணா. சங்கிலி கருப்பா வேட்டை கருப்பா பதினெட்டாம் படியே கருப்பா பி கருப்பா சி கருப்பா சொடலமாடா பாண்டி ஆண்டி பிச்சாண்டி. போச்சு போச்சுன்னு சொல்லுப்பா.
போச்சு போச்சு போச்சு.
ஆனால் வீடியோ மட்டும் எடுத்துனே இருக்கிற இதுதான் பிடிக்காது.
இதான சேனல்ல. சரி.
மக்களே, கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த எட்டு கை கொல்லிப்பாறை அம்மா கோயிலுக்கு வந்திருக்கோம். இவங்க தான் வந்து இந்த கொல்லிமலையை வந்து வனத்தை வந்து பயங்கரமாக பாதுகாக்கிறாங்க. கடைசியாக வந்தாச்சுங்க இடத்துக்கு. வாங்க அப்படி பின்னாடி.
பேசாம ஒருவேளை இது ஃபைவ் ஜிலேருந்து ஃபோர் ஜியே போட்டு.
மக்களே, நிறைய பேர் வந்து நிறைய வேண்டுதல் வச்சிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பூட்டுகள் வந்து இங்க பூட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த தகடுல வந்து எழுதியிருக்காங்க, அவங்களுடைய கோரிக்கையை எழுதி அதில் கட்டி வச்சிட்டா இந்த அம்மா வந்து அந்த கோரிக்கைகளை வந்து நிறைவேற்றிடுறாங்க. அதுக்காகவும் இந்த கணவன் மனைவி பிரச்சனை, மனைவி வந்து வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது, கணவன் வந்து வேற ஒருத்தரோட தொடர்புல இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது. நான் அந்த மாதிரி ஃபோட்டோ ஃபோட்டோ கொண்டு வந்து மாட்டி அதில் வந்து இந்த ஊமத்தங்காய் அதை வந்து அப்படி குத்தி வச்சிடுறாங்க. அதனால வந்து அந்த உறவு வந்து அந்த கள்ளத்தொடர்பு வந்து துண்டாகிருக்கு. இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான வேண்டுதல்லாம் வந்து இந்த அம்மா கிட்ட கொண்டு வந்து வைக்கிறாங்க. யாராவது வந்து ஆகாதவங்க அவங்களுடைய துணிமணிகளை எடுத்துட்டு வந்து இங்கே வச்சு வேண்டிக்கிறது. நிறைய ஃபோட்டோஸ் பார்க்கலாம்.
இங்கெல்லாம் பார்த்தீங்களா அவங்களுடைய ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறவங்கள வந்து இங்கே வச்சு வேண்டுதல்லாம் சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி நேர்மையான முறையில் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு என் கணவர் வந்து இன்னொருத்தரோட தொடர்பில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வச்சு வேண்டுதல் நடந்து பண்ணுனா அது நடக்கும், அந்த அம்மா சரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதேமாதிரி மனசில் ஒரு கெட்ட எண்ணத்தோட வந்து இந்த இடத்துல வந்து ஏதாவது வேண்டிக்கிட்டோம்னா நிச்சயமாக நடக்காது, அது உங்களுக்கே வந்து பிரச்சனையாயிரும். பார்த்து வேண்டுதல் வச்சுக்கோங்க. மக்களே, இந்த கோயிலோடைய என்னுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்கே வந்து மூலிகை மை கொடுக்குறாங்க. அதாவது நூற்றி எட்டு நாள் பூஜை செய்த மூலிகை மைங்க பாருங்க. உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் ஏதோ பிரச்சனை அப்படின்னாலும் சரி, எதிரியோடைய தொல்லை வந்து நீங்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மையை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். வியாபார வசியம் உண்டாகும். அதனால வந்து இந்த மூலிகை மை வந்து இந்த கோயிலில் வந்து நல்ல பூஜை பண்ணி கொடுக்குறாங்க ஐயா. எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. மக்களே, மேலே இருக்கிற அம்மா எட்டுக்கை அம்மாவுக்கு வந்து காவல் தெய்வமாக விளங்கிட்டு இருக்கிற வன பத்திரகாளி அம்மன் சன்னதி இதெல்லாம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து நம்ம ஆடு கோழி சேவல் இதெல்லாம் வந்து இங்கே காவு கொடுக்குற இடமே இங்கே தான். மேலே வந்து எட்டுக்கை அம்மன் வந்து பார்த்தீங்களா சுத்தமான சைவ தெய்வம். இவங்களுக்கு தான் வந்து நல்ல காவுலாம் கொடுப்பாங்க, வேண்டுதல்லாம் வச்சு இங்கே தான் காவு கொடுக்குற இடம். கல்லை வச்சு மக்களே, கொல்லிமலையுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா முடவாட்டுக்கால் சூப்பு பயங்கர ஃபேமஸ்ஸு.
ஆ ஏ ஆயா சாப்பாடு வாங்கிட்டு வருவா. இங்க வந்து சுத்தி கூட உட்காருவா.
உடம்புல இருக்கிற எல்லா நோய்களுக்கும் வந்து ஒரு தீர்வாக இருக்கும் இது முடவாட்டுக்கால் சூப்பு. வந்தால் கண்டிப்பாக வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
உனக்கு என்ன டீ?
அப்படியே ஆட்டுக்கால் சூப் மாதிரியே இருக்குங்க. பியூர் வெஜ்ஜு, ஆனால் நான்வெஜ் ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கு. வந்தீங்களா அண்ணன் கடைக்கு வாங்க. பழங்குடியினர் தானிய அங்காடிங்க ஐயா.
ஏ அந்த சோப்பு வை.
கோயிலுக்கு முன்னாடியே இருக்கு, என்ட்ரன்ஸ்லேயே இருக்கு. கோயிலில் நாயகனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அறப்பளீஸ்வரர், நாயகி அறம் வளர்த்த நாயகின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா தான் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்காங்க. இது வந்து மிக முக்கியமான தமிழ்நாட்டில் வந்து சிறப்பு மிக்க கோயில். ஏன்னா இந்த அறப்பளீஸ்வரர் கோயில் வந்து கொஞ்சம் முன்னாடி கீழே இறங்குனா ஒரு ஆயிரம் படிக்கட்டுகள் இறங்குனா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்கு. இது வந்து சித்தர்கள் நிறைய பேர் ஜீவசமாதி ஆயிருக்காங்க. இங்க கொஞ்ச தூரம் போனா முன்னாடியே ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு. நிறைய ஆன்மீக அன்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்த தமிழ்நாட்டுல வந்து சிறப்பு வாய்ந்த கோயிலுங்கிறதுனால இந்த அறப்பளீஸ்வரோடைய லிங்க வடிவம் வந்து பாத்தீங்களா ஓவல் ஷேப்ல இருக்கும். இது என்னன்னா யாரும் உருவாக்கல, சுயமா வந்து இருந்தது. ஒரு விவசாயி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தோட்டத்தை விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஏர்கலப்பை பிடிச்சு ஏர் ஓட்டிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துல மண்ணுக்குள்ள இருந்து வந்து அந்த ஏர்கலப்பை வந்து அந்த இந்த அறப்பளீஸ்வரர் லிங்கத்து மேல மோதி இந்த இந்த ரைட் சைடு பாத்தீங்களா ஒரு மார்க் மாதிரி இருக்கும். அப்படி மோதின பின்னாடி தான் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இது ஒரு லிங்க வடிவில் இருக்கு. அதனால இது இவர் வந்து சுயம்பு லிங்கம், யாராலையும் உருவாக்கப்படலை, அவரே உருவான ஒரு லிங்கங்கிறதுனால இதுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்து இன்னும் சிறப்பு அதிகமா இருக்கு. மக்களே, இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய மூலிகை பொருட்கள், ஆன்மீக சம்பந்தமான வந்து ருத்ராட்சம், லிங்கம், கருங்காலி சம்பந்தப்பட்டது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கி, இதெல்லாம் வந்து தீய சக்திகளை விரட்டக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகைகள்லாம் இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி வாங்கி பாருங்க, நல்லா இருக்கும். மக்களே, நாம் இப்போ வந்து டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளார வந்திருக்கோம். என்னன்னா இது வந்து நிறைய சித்தர்கள் போன வழி. உள்ள வந்து ஒரு குகை இருக்கு நிறைய. இது வந்து உங்க ஓன் ரிஸ்க் தான், இங்கெல்லாம் உள்ள வரக்கூடாது. உள்ள ஒரு குகை இருக்கு, வாங்க காட்டுறேன். ஆனா ஃபுல்லா லாக் பண்ணி வச்சிட்டாங்க. முன்னாடி எல்லாம் மரத்தெல்லாம் வெட்டி போட்டு உள்ள போகக்கூடாதுன்ட்டு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு இருக்கேன். ரொம்ப ரிஸ்கான இடங்க, பார்த்து வரணும். ஃபுல்லாக ஈரப்பதமாக தான் இருக்கு, வழுக்குது. நிறைய பேர் வந்துட்டு கொல்லிமலையில மிஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா வந்த வழியை மறந்துடுறாங்க. பல அமானுஷ்யங்கள்ல இதுவும் ஒண்ணு. நிறைய பேர் வந்துட்டு மிஸ் ஆயிருவாங்க. இந்த இடத்துல பாருங்க, சரக்கடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அவங்கெல்லாம் பா எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. பாருங்க, மக்களே இங்க பாருங்க, இயற்கையாக வர நீர்வீழ்ச்சி. என்னன்றா இதுக்கு முன்னாடி நாங்கள் வரும்போது அந்த இடம் அந்த இடத்துல இருந்து தண்ணி வரும். கரெக்டாக வந்து அங்கே வந்து காலை அலம்பிட்டு அப்படியே பதினெட்டு சித்தர்கள் வாழ்ந்த குகைக்கு போயிடுவோம். ஆனால் இப்போ வந்து இந்த வழியில வந்துட்டு இருக்கு. தண்ணி கம்மியாக தான் வருது. அப்படியே இனிக்குதுங்க, அப்படியே ஜில்லுன்னு இருக்கு. ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி இனிப்பா இருக்கு. மூலிகை தண்ணி. இந்த வழியில தான் போகணும். என்ன பாரு, எல்லாம் ஃபுல்லாக புதாராயிருச்சு. யாரும் யூஸ் பண்றது போறது இல்லையாட்டு இருக்கு. ரொம்ப ரிஸ்கா இருக்கும் போல இருக்குது.
போய் பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு போவோம்.
ஃபுல்லாக புதாராயிருச்சுங்க, யாரும் ரொம்ப வருஷமா பயன்படுத்தலை. சரி வாங்க மக்களே, அப்படியே வாங்க. ஏ பாம்பு ஓட ஓட. ஐயா சரியான பாம்புங்க ஐயா, இவ்வளோ பெருசு மலைப்பாம்பு வழியிலே படுத்துட்டு இருக்கு.
இதுதாங்க தேவையில்லாத ரிஸ்க். கொல்லிமலை கொல்லிமலை அமானுஷங்கிறது சும்மா இல்லை.
சும்மா வழியிலேயே படுத்துட்டு இருக்குங்க. இந்த சைஸ் இருக்குங்க மகளே. ஸோ இவ்வளவு தூரம் வந்துட்டு பார்க்காம போயிட்டோமே. படுத்துட்டு இருக்குங்க, அசைவே இல்லாத படுத்துட்டு இருக்கு.
நல்ல பெரிய சைஸா?
ஓ கிட்டத்தட்ட நான் வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு. அப்பெல்லாம் கொஞ்சம் பாதை நல்லா இருந்தது. இப்ப பார்த்தா ஃபுல்லா புதர் வண்டிருச்சு. யாரும் உள்ள போறதில்ல. இப்போ அழகா குகை இருக்கும், உள்ள வந்து விளக்கு ஏத்தி நாம தியானமே பண்ணலாம். செம்ம வைப்பா இருக்கும், அமைதியா இருக்கும்.
இது நாம் என்ன சொல்றதுன்னா கொஞ்சம் பாசிட்டிவாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம போகிறோம், போகும்போது ஒரு தடங்கல் ஆகுதுன்னா பின்னாடி பெரிய பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் அவங்க சித்தர்களுடைய செயல் தான், வேற வழி இல்லை, நம்ம பின்னாடி திரும்ப வர வேண்டியதாக இருக்கு. மக்களே செம்ம பாம்பு மக்களே, உண்மையாலுமே லைஃப்ல லைவா அவ்வளோ பெரிய மலைப்பாம்பு பார்க்கல, அசைவே இல்லாமல் இருக்கு மக்களே. நம்ம இந்த டைம் வந்து அங்கே போகிறதுக்கு கொடுத்து வைக்கல, இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் வந்து ஏதோ ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு முன்னாடியே தடுத்து நிறுத்திட்டாங்க, பூரா மரமெல்லாம் போட்டு. அதையும் தாண்டி தான் வந்தோம். சரி உள்ள நல்லா இருக்கும் பாதை அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய செடிகள்லாம் வளர்ந்து புதராயிருச்சு. சரி அதையும் தாண்டி தான் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது தான் பெரிய சம்பவம் காத்துட்டு இருந்துச்சு. தப்பு பண்ணிட்டோம் ஐயா. கால்லெல்லாம் ஏகப்பட்ட அட்டைங்க ஐயா, ஃபுல்லா அட்டைங்க ஐயா. ஆமாங்க, ரத்தம் குடிச்சு எடுக்கிறாங்க. அன்னியன்ல பாத்தீங்கல்ல, அன்னியன் படத்துல பாத்தீங்கல்ல அட்டைய, வாங்க காட்டுறேன் ஐயா வாங்க. முதல்ல செக் பண்ணிக்கணும் அட்டை ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. இங்க பாருங்க மகளே, அட்டைப்பூச்சி ரத்தம் ரத்தம் குடிச்சிட்டு இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்புல இருக்கிற கெட்ட ரத்தத்தை மட்டும்தான் அட்டைகள் உரியும். இருந்தாலும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து அதனால ஏற்படுற தழும்பு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சில பேர்த்துக்கு மறைஞ்சிரும், ஒரு சில பேர்த்துக்கு மறைஞ்சு மறையாது, அப்படியே இருக்கும். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபாரஸ்டராக இருக்காரு, அவருடைய காலில் பார்த்தீங்களா ஃபுல்லாக எல்லாம் தழும்பு தான். அவருக்கு செட் ஆகலை அந்த அட்டைப்பூச்சி இருக்கிறது. விடாதுங்க அவ்வளோ சீக்கிரம். கருமம். தேடிட்டு வருது பார்த்தீங்களா, அவ்வளோ ரத்தம் குடிச்சிருச்சீங்க மக்களே.
மக்களே, இதோட என்னோட விளாகை முடிச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வாங்க, கொல்லிமலை வாங்க. இது ஒரு கொல்லிமலை வந்து இயற்கை எழில் கொஞ்சம் அழகான இடம், அதை விட ஆபத்தான இடம். அதை விட இன்னும் என்னென்னா, இது வந்து புனிதமான இடம், பல சித்தர்கள்லாம் வாழ்ந்த இடம். கொஞ்சம் அசுத்தம் பண்ணாமல் சுத்தமாக வச்சுக்கோங்க. வாங்க. முக்கியமாக இந்த எழுபது ஹேர்பின் பெண்டும் ரொம்ப சேஃப்டியாக வரணும். ஏன்னா நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, பார்த்து வாங்க. இந்த வீடியோ நான் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தகவல் தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன்.